பிள்ளைக்கு ஒரு தகப்பன் சொல்றத போல சொன்னேனே. என்னத்த சொன்னாரா? எவனிடத்துல தேவன் அன்பா இருக்கிறாரோ அவனை சிட்சித்து. அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த பிள்ளைய அப்பா ரொம்ப நேசிக்கிறாரோ அதை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பார். தப்பு பண்ணுதா, எங்கேயாவது தவறி போகுதா, பாவம் செய்யறதுக்கு போகுதா, வெளியே போகுதா, அங்கெங்கேயாவது தெரியுதா, தெரியாமல் ஏதாவது பண்ணுறானா, கண்டுபிடிச்சிட்டா என்ன பண்ணுவார்? அதை திருத்தணுன்றதுக்காக குச்சி எடுத்து அடிப்பார், பட்டு பட்டுன்னு அடிப்பார். அந்த அடிக்கு பேர் வெறுப்பு இல்லை, அந்த அடிக்கு பேர் சிச்சை. தகப்பன் சிச்சிக்காத புத்திரன் உண்டோ? தகப்பன் சிச்சிக்காமல் உன்னை விட்டு விட்டால் உனக்கு தகப்பன் இல்லை, உனக்கு வேசி பிள்ளை என்று அழைக்கப்படுவாய். அப்படின்னா என்ன அர்த்தம்? வேசி ஒரு பிள்ளையை பெற்றா யார் தகப்பன்னே தெரியாது. ஆனால் எனக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார். அந்த தகப்பன் என்னை சிச்சிக்க தான் செய்வார், என்னை அடித்து கண்டிப்பார். ஏன்னா என்னை சரியான வழியில் கொண்டு போவதற்காக என்னை இழுத்து பிடிச்சி, தள்ளி விடாமல் இழுத்து பிடிச்சி, ஏண்டா இப்படி நடக்கிற? ஒரு பிள்ளைக்கு சொல்றத போல எபிரேய ஜனங்களே உங்களுக்கு சொல்லுகிறேன். தகப்பன் தன் பிள்ளைக்கு சொல்லுகிறத போல யாரை தகப்பன் நேசிக்கிறாரோ அவர்களை தண்டித்து சிச்சித்து கண்டித்து என்ன செய்கிறாரு? சேர்த்து கொள்ளுகிறதுனால சிச்சையை நீங்க என்னவா நினைக்க கூடாது, அற்பமா நினைக்காதீங்க. ஐயோ ஆண்டவர் சிச்சிக்கிறாரு, ஆண்டவர் என்னை கண்டிக்கிறாரு, ஆண்டவர் எல்லாவற்றுக்கும் என்னை கண்ட்ரோல் பண்றாரு. கண்ட்ரோல் பண்ணலைன்னா அது சரியான காரியமா இருக்காது. ஹல்லேலூயா, ஆமென். இப்போ கூட நான் வந்தோன்னே என் இருதயத்தில் இருக்கிறத நான் போடாமல் ஒரு செய்தி கொடுத்தா அந்த செய்தியில் கர்த்தர் கிரியை செஞ்சிருக்கவே மாட்டார். ஆமென். சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? இப்போ ஒரு அக்கறை இருக்குது. ஆமென். கொஞ்சம் பேராக இருந்தாலும் சரி, அப்படி நம்ம நின்று பிசாச அசைச்சிடணும், அவனுடைய கிரியைகளை நொறுக்கணும், உடைக்கணும், உருண்டு புரண்டாத அவருடைய சாயலுக்குள்ளே போயிடணும், அவருடைய ராஜ்யத்தின் காரியத்தை செஞ்சு முடிக்கணும்.